ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கிளம்பிட்டேன். நைட்டு இருந்தாப்புல இருந்து என்னோட வந்து ஒரு சைடு பூரா வீங்கிருச்சு. எனக்கு நைட்டே ஃபீல் பண்ண முடிஞ்சது என்னால் வீங்குறது. நீங்கள் பார்ப்பீங்க, இப்பயே சாதாரணமாக உங்களுக்கு தெரியும் எப்படி வீங்கிருச்சுன்னு சொல்லிட்டு. என்னமோ மிட்டாய் எடுத்து அடக்கி வச்சிருக்க மாதிரி இருக்குது. ஆனால் மிட்டாய் எதுவும் வாயில் வைக்கல, சாதாரணமாக வீங்கிருச்சு. நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும், படுத்து தூங்கிட்டு இருந்தேன். அந்த அந்த இடத்துல வீங்கிறது எனக்கு வந்து நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சது. திடீர்னு ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் டாக்டர்கிட்ட வந்து சொல்ல ஆரம்பித்தேன். டாக்டர் இருந்துட்டு, நம்ம நேற்றுக்கு வரும்போது நல்லா இருந்தது, திடீர்னு எப்படி வீங்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் என்ன பிரச்சனை எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். சரி அவங்க சொல்லி டேப்லெட்லாம் எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து நான் மேலே மாடி தோட்டத்தை ரெடி பண்ணலான்னு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஏற்கனவே வந்து பால்ட்டியெல்லாம் கொஞ்சம் வந்து ரெடியாக வச்சுருந்தேன், செடிங்கெல்லாம் வச்சுருந்தேன்ல, அது எக்ஸ்ட்ரா ஓட்டை போடலான்னு வச்சுட்டு ஓட்டை போட்டேன். கம்மியாக ஓட்டைங்க இருந்தது, அதில் கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி இருந்தது. இப்போ மழை சீசன் வேறு, தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா செடி வீணாக போயிடும். அதனால் வந்து எல்லா பால்ட்டி வந்து ஓட்டை எக்ஸ்ட்ரா போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து இப்போ மழை சீசன் வேறு, புதுசாக செடி வைக்கும்போது வந்து தண்ணி என்ன தேங்கி நின்றுச்சுனாக்கா வேர் அழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நான் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி பண்ணி நான் எக்ஸ்ட்ரா ஓட்டைங்களாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு, இது பழைய பால்ட்டி ரொம்ப ரொம்ப ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே செடிங்கெல்லாம் வச்சேன். சரி அது வரைக்கும் தாங்குச்சு. இப்போ நான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்த வரைக்கும் நான் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஊருக்கு போயிட்டு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இடையில வந்து இந்த குரங்கு நாய்ங்க இதெல்லாம் வந்து செடியெல்லாம் பிச்சு விட்டுருச்சு. நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோஸ் காமிச்சிருப்பேன். அப்புறம் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்து டைல்ஸ் எல்லாம் எடுத்து சைடில் எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல க்ளீன் பண்ணலாம். நான் க்ளீன் பண்ணவே இல்லை, வந்ததுலேருந்து வந்து தொடவே இல்லை. சரி இன்னைக்குனாவது கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட் அடிச்சிருந்தேன் நான் மாடிக்கு. ச எப்போ பெயிண்ட் அடிச்சேன்னாக்கா தீபாவளி எப்போ பெயிண்ட் அடித்தேன். இந்த வருஷம் வந்து மாடியெல்லாம் வெளியெல்லாம் பெயிண்ட் அடிக்கல. போன வருஷம் தான் வந்து வெளியெல்லாம் பெயிண்ட் அடித்தேன். அதனால தான் வந்து இந்த அளவுக்கு வந்து இதாக இருக்குது. இப்போ மழை வேறு பெஞ்சுதா, அதுக்குன்னு வந்து ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு. மண்ணுங்கெல்லாம் தேங்கி தேங்கி நின்று அந்த இடமெல்லாம் பூரா அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மண்ணுங்கெல்லாம் இதாகிட்டு எல்லாம் கூட்டி எடுத்து எல்லாம் ஓரம் கட்டிட்டு கொஞ்சம் மண்ணுங்க மட்டும் சரியாக எடுத்து இந்த இதெல்லாம் க அப்படியே ஒட்டிக்கிச்சு மழை தண்ணி பட பட. அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு, யாராவது வீட்டுக்கு டைல்ஸ் போடாமல் மாடிக்கு டைல்ஸ் போடுவாங்களா, நான் தான் போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து மோட்ரு வந்து ஃபிட் பண்ணிகிட்டு இருந்தேன் பாப்பாவை வந்து ஒயர் இந்த இப்போ மேலே க்ளீன் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு நாளைக்கு வர தண்ணி வண்டி வருமா, அதனால சரின்னு சொல்லிட்டு கேனுங்கெல்லாம் காலி பண்ணலான்னு சொல்லிட்டு காலி பண்ணிட்டு இருந்தேன். தண்ணி எப்படி ஏற்றுறது எப்படி ஏற்றுறதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. புது பைப்பாக போட்டுக்கிட்டா, பழைய பைப்பாக இருந்ததுன்னா பாப்பாங்க எப்படி ஏற்றிக்குவாங்களோ ஏற்றிக்குவாங்க. ஆனால் சரி புது பைப் வந்து ஃபிட் பண்ணனா, அதனால் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கேன் தண்ணி ஏற்றி விட்டுட்டோம்னா வந்து அவங்க அப்புறம் ஈஸியாக ஏற்றிக்குவாங்க. அதனால தான் வந்து எல்லா பைப்பெல்லாம் ஃபிட் பண்ணி தண்ணி ஊற்றி தண்ணி ஏற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
ஸோ இந்த இப்போ மொதல் பைப்பில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா த சுத்தமாக தண்ணி இல்லைல்ல, அதனால் வந்து மோட்ரு ஓடாது. அதனால் கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றி பா செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன், தண்ணி ஏறுதா இல்லையா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மேலே கேட் வால் இருக்குது, மேலே கேட் வாலையும் திருப்பி ஆன் பண்ண சொல்லணும். கேட் வால் திருப்பிட்டானாக்கா தண்ணி வந்து ஈஸியாக ஏறிடும். அப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி ஏறல, ப்ராப்ளம் கொடுத்துக்கிட்டே இருந்தது. பாப்பா சரியாக வந்து ஃபிட் பண்ணல, அந்த இடத்துல வந்து லூஸாக வந்து ஃபிட் பண்ணி வச்சிட்டா. அதுக்கப்புறம் நான் வந்து மறுபடியும் மிஷின் எடுத்து நல்லா வச்சு நல்லா ஃபிட் பண்ணி எடுத்தேன். அப்புறம் பாப்பா கேட் வால் திருப்பிட்டாளா என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஏற்ற ஆரம்பித்தோம். இந்த பைப்பு வந்து கொஞ்சம் லென்த்தியாக வாங்கிட்டு வந்தேன். பழைய பைப்பு லென்த்தியாக தான் இருந்துச்சு. ஆனால் அது வந்து குளிர் காலத்தில் வெயில் காலத்தில் இந்த மாதிரி நசுங்கி நசுங்கி அது வந்து கட் பண்ண கட் பண்ண வேண்டியது ஆயிடுச்சு. இது வந்து நசுங்காது, சுற்றி வச்சா கூட அப்படியே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த பைப்பு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இது ஆறு மீட்ரு வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சம் பெருசாகவே, பசங்களுக்கு கேன் தூக்கி வைக்கிறதுக்கே இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து செடிங்க ஒரு நாலு செடி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்னொரு நாளைக்கு வந்து செடிங்களாம் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு செடி இப்போதைக்கு வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் தொட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நாலு செடி வச்சுட்டோம்னாக்கா அது பாட்டுக்கு இருந்துக்கும். வருதா வரலையான்னு தெரியல. அதை வச்சு வச்சு வைக்கிற கடமைக்கு வச்சுட்டேன். ஏன்னா மழை சீசன்லாம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் மண் மாற்றி வைக்கும்போது சில சமயம் வந்து செடிங்க வராமல் கூட போயிடும். அதனால கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு வந்து எப்படியாவது வந்துருச்சுன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. என் மவளா கொஞ்சம் தூரமாக வச்சு எடுடி அப்படின்னாக்கா கிட்ட வந்து கிட்ட வந்து ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்துக்கிறா. நானும் சரி பிரக்யா பெரிய பாப்பாவும் மேலே வந்து தொட்டியெல்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் இதெல்லாம் சுத்தம் பண்ணுறதுல வேலையில பிஸியாக இருந்துட்டோம். பாப்பா வந்து சரிஷ்மா வந்து கீழே வந்து தண்ணி ஏற்றிட்டு இருந்தா. மல்லிப்பூ செடி தான் அடுக்கு குண்டு மல்லி தான் வாங்கிட்டு வந்தேன். வெளியே வந்து தோ மண்ணு செடி இருந்ததுன்னா அதில் வைக்கிறதுக்கு வந்து நல்லா வரும். எல்லாம் நிறைய பேர் வைக்கிறாங்க. எனக்கு என்னன்னே தெரியல, அந்த மாடி தோட்டமே எனக்கு சரியா அமையவே மாட்டேங்குது. ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒன்று நாய் வந்து பிரச்சனை பண்ணுது, இல்லைன்னா குரங்கு வந்து பிரச்சனை பண்ணுது, இல்லைனாக்கா மண்ணுங்க எனக்கு சரி வர அமையல. எனக்கு ஊர்லனாக்கா எனக்கு எவ்வளோ செடி வச்சாலும் நீட்டாக வந்துடுது. ஏன்னா ஊரில் வந்து ஆட்டு புழு புழுக்க இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு எல்லாமே போட்டு நான் சரி பண்ணிடுவேன். ஆனால் வந்து இந்த மாடி தோட்டத்துக்கு தாங்க என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நானும் முடிஞ்ச அளவுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன். வச்சு கொஞ்ச நாளைக்கு நல்லா வருது. அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து என் செடிங்களை வந்து ஏதோ ஒன்று வந்து ஃபால்ட்டு பண்ணி அதாவது வேஸ்ட் ஆயிடுது என் செடிங்க. இல்லைன்னா நான் ஊருக்கு போயிடுவேன், அப்போ அந்த டைமில் செத்து போயிடும். அப்புறம் வந்து பார்க்கறதுக்கு எனக்கு மனசு வர மாட்டேங்குது. யாராவது சொல்லிட்டு போனால் தண்ணி ஊற்றுங்கன்னா அவங்க சரியாக தண்ணி ஊற்ற மாட்டாங்க. ஒரு நேரம் ஊற்றிட்டு ஒரு நேரம் ஊற்ற மாட்டாங்க. நம்மளா இருந்தாக்கா ரெண்டு நேரம் மூணு வெயில் காலத்துல எல்லாம் ரெண்டு நேரம் ஊற்றி வச்சு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பார்த்துக்குவோம், அது காயாத அளவுக்கு பார்த்துக்குவோம். அதனால கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து யாராவது ஒருத்தருக்கு சொல்லிட்டு போனால் அவங்க சோம்பேறித்தனம் பட்டு ஏதோ ஒரு நேரம் வந்து ஊற்றுவாங்க. அப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஊர்லேருந்து வந்து. அப்புறம் வந்து மேலே எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நைட் ஆயிடுச்சு. சாப்பாடு வந்து எலுமிச்சம்பழம் சாதம் தான் பண்ணியிருந்தேன். அது ஆளுக்கு கொஞ்சம் வந்து சாப்பிட்டு பழம் வந்து கேட்டாங்க. பசங்க வாங்கிட்டு வந்து சாப்பிடவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு தர்பூஜா தான் ஆளுக்கு கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்தேன். பாதி தர்பூஜா கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம் சாப்பிட்டோம். பாதி எடுத்து வச்சிருக்கேன், சரி நாளைக்கான சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மாம்பழம் ஒரு மாம்பழம் எடுத்து அரிஞ்சு வச்சேன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. ரொம்ப டயர்டாயிடுச்சு, எல்லாம் மேலே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு. காலையிலேருந்து நான் வந்து படுத்துக்கிட்டேன், வேலையே செய்யலை. எனக்கா பல்லு வலியில் மாத்திரை சாப்பிட்டு அந்த ஒரு மாதிரி கிருகிருன்னு வந்துச்சா, அதனால செய் சாப்பிட செய்யவே இல்லை. ஒரு நாலு மணிக்கு மேலே தான் இருக்கும் நான் வீட்டு வேலைங்களை செய்ய ஆரம்பித்தேன். வீட்டு வேலைங்களை கீழே எல்லாம் முடிச்சுட்டு காலைல கீ வீட்டு வேலைங்களாம் முடிச்சுட்டு தான் போனேன். அப்புறம் வந்து மேலே போய் மாடி தோட்டத்தையெல்லாம் நாலு மணிக்குமே வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். காலைல வீட்டு வேலைங்கள்லாம் முடிச்சுட்டு துணி கொஞ்சம் இருந்து தைச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து நீங்கள் அந்த மிஷினை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, இந்த மிஷின் வாங்கலாமா வேண்டாமா, எந்த மிஷின் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லி கேட்டீங்க. இந்த மிஷின் வந்து நிறைய பேர்த்துக்கு செட் ஆகலைன்னு சொல்கிறாங்க, ஏன்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விசாரிச்சுட்டு வேணால் வாங்கிக்கோங்க. ஏன்னா வாங்கி உங்களுக்கு வேஸ்ட் ஆயிடக்கூடாது, அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு இந்த மிஷின் நல்லாவே செட் ஆயிடுச்சு. எனக்கு ப்ளவுஸ்லேருந்து எல்லாமே தைக்கிது. நான் கடையில் வந்து எந்த ஒரு துணி தைக்கிறதுக்கு போகிறதில்ல. எனக்கு எமர்ஜென்சி துணினாக்கா வரும் இந்த இடத்துல. என்னோடய பழைய சேனல் வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா பார்த்தா நான் ப்ளவுஸ் எல்லாம் போட்டிருக்கேன். நான் ப்ளவுஸ் எல்லாம் தைச்சு போட்டாக்கா வீடு வீஸ் போக மாட்டேங்குது. அதனால தான் நான் அதை விட்டுறது. சும்மா என்ன சும்மா தைக்கிறத மட்டும் உங்களுக்கு லேசாக அப்படியே காமிச்சிட்றேன். ப்ளவுஸ் கட் பண்ணுறது அந்த ஒரு நாள் பூரா உட்காந்து நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிற வீடியோஸ் எல்லாம் போட்டாக்கா போக மாட்டேங்குது என்னோடய சேனலில். ஸோ வீட்டு வேலைங்களை பார்க்குறாங்க, மற்ற வேலைங்களெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் அந்த வீடியோஸ் நான் கொடுக்கறதில்ல. எனக்கு வந்து நல்லாவே செட் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து அது செட் ஆகுமா செட் ஆகாதான்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து இது தெரிஞ்சவங்க மூலயமா போய் என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு இந்த எலக்ட்ரிஷியன் சாமானமெல்லாம் நல்லா தெரியும். ஸோ அவர் வந்து தெரிஞ்சவங்களுக்கு கடையில் கூட்டிகிட்டு போய் எனக்கு இந்த மிஷின் வாங்கி கொடுத்தாரு. அதனாலேயே என்னவோ எனக்கு இந்த மிஷின் வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுத்ததில்லை இது வரைக்குமே. சப்போஸ் ரொம்ப நேரம் தைச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா மிஷின் லூப் அடிக்கும், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டேனாக்கா திரும்ப நார்மலாக அதே மாதிரி தைக்க ஆரம்பிக்கும். வந்ததுமே கொஞ்சம் எண்ணெய் விடணும். எண்ணெய் விட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா நீட்டாக வந்து எனக்கு தைக்குது. நீங்கள் வேணால் யாருக்கிட்டயா கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு நல்ல கடையாக இருந்தால் வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து ஒருத்தரங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் வந்து வாங்க வேண்டாம். உங்களுக்கு க பெடல் மிஷின் நல்லா இருக்குன்னா கூட பெடல் மிஷின் வாங்கிக்கோங்க. பெடல் மிஷின் வந்து எந்த மிஷினுமே வந்து ஜெய் வந்து எனக்கு ரொம்ப நல்லா செட் ஆயிடுச்சு. ஜெய் மிஷின் அது இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, இல்லைன்னா ஊசா கூட வாங்கிக்கோங்க. ஓகே, பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் மாடி வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
மாடி பாருங்க, பாதி நை நைட்டை வந்து சாயங்காலமெல்லாம் பாதி தான் வந்து க்ளீன் பண்ண முடிஞ்சுது. பாதி வந்து என்னால் க்ளீன் பண்ண முடியல. ஓரளவுக்கு வந்து குப்பைங்கெல்லாம் ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு ஒரு சைடில் வந்து மண்ணுங்களை குமிச்சு வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு தொட்டிங்களாம் இருக்குது. அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தொட்டிங்கெல்லாம் ரெடி பண்ணணும். அப்புறம் வந்து செடிங்கெல்லாம் வந்து ஒரு நாலு செடி தான் வச்சுருக்கேன். ஒரு செடியில் என்னமோ விதை அது பாட்டுக்கு வந்திருக்கேன். பிள்ளைங்கன்னா போட்டு வச்சுருக்கிறாங்களா என்னன்னு தெரில. நிறையா ரெண்டு மூணு செடியெல்லாம் வந்துருந்தது. ரெண்டு மூணு செடியெல்லாம் பிடுங்கி போட்டேன். ஒரே ஒரு செடி மட்டும் விட்டுருக்கேன். சரி அது என்னமோ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுட்டோம்னாக்கா அது பாட்டுக்கு வந்துடும். அப்புறம் வந்து தண்ணி ஊற்றலான் தான் வந்தேன். காலைல வந்து செடி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மேலே வந்து தொட்டியில் டெங்கி ரம்பிருச்சுனாக்கா தண்ணி வடியும். அந்த தண்ணி வடிஞ்சு நைட்டு வடிஞ்சிருக்கு, டப்பாவில் பிடிச்சி வச்சிருக்கு. அந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து செடிக்கு ஊற்றிடலாம். சில சமயம் அப்படி தான் வந்து தெட்டு வேஸ்ட் ஆகிற தண்ணியெல்லாம் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்குவேன். மழை தண்ணி வந்து பிடிச்சி வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. மழை தண்ணி வந்து சேஃப் கிடையாது. பசங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகும் அந்த தண்ணி. வயிற்று நார்மலாகவே தண்ணி வந்து விளாடுவா. அவளுக்காகவே பயத்தில் வந்து நான் தண்ணியெல்லாம் பிடிக்கிறது இல்லை. மழை தண்ணி பிடிச்சி சளிகிளி பிடிச்சிக்குமான்னு சொல்லிட்டு. கருவேப்பிலை வந்து பாப்பா செடி கொண்டு வந்தா, ஸ்கூல்லேருந்து கொண்டு வந்த செ ஸ்கூலில் நிறைய செடி இருக்குதுன்னு சொல்லி கொண்டு வந்தா. மேலே ஒரு கிளை கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து செடி வச்சுருக்கேன். பார்க்கலாம் வருதா வரலையான்னு சொல்லிட்டு. வேர் வந்து பாதி வேர் தான் கொண்டு வந்தா, வருதா என்னன்னு தெரியல, வச்சுருக்கேன். சப்போஸ் வரலினாக்கா அப்புறம் வேணா செடி வந்து மறுபடியும் பாப்பா வேறு செடி எடுத்துகிட்டு வர சொல்லி மறுபடியும் வைக்க வேண்டியதா. அப்புறம் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி இந்த பைப்பில் தான் கொஞ்சம் தண்ணியெல்லாம் பிடிச்சி யூஸ் பண்ணிக்கிறது. ஒரு வாட்டி வந்து மாடியெல்லாம் கழுவி விடணும். மழை வந்துச்சுன்னா வேகமாக வந்துச்சுனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை தண்ணிலேயே வந்து எல்லாம் க க்ளீன் ஆயிரும். மேலே வந்து ஒரு வாட்டி ஜாடு வச்சு அடிச்சு விட்டோனாக்கா, சீமார் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டோனாக்கா அழுக்கு போயிடும். இல்லைன்னா துணி துவைச்ச தண்ணி வச்சு தான் வந்து நான் வந்து எல்லாம் அலாசி போடுறது, க கழுவி விடுறது. ஏன்னா தண்ணி செமந்துட்டு வர நான் தானே, அதனால் வந்து தண்ணி அளவாக தான் செலவு பண்ணுறது. அதுக்கு அடுத்த சிக்கனமாக செலவு பண்ணிடுது. அது லாஸ்ட்டில் வந்து மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கேன். செவன் டேஸ் ரோஸு இது நல்லா ஒயிட் கலர் வரும்னு சொல்லிட்டு பார்க்குறேன், வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து இது வந்து பன்னீர் ரோஸ் செடி, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து பக்கத்தில் வந்து ஒரு ரெட் கலர் ரோஸ் வச்சுருக்கேன். பார்க்கலாம், செம்பருத்தி கிடச்சதுன்னா வாங்கிட்டு வந்து வைக்கிறேன். ஓகே. அப்புறம் காலைல வந்து ரெண்டு ரொட்டி எடுத்துக்கிட்டேன். பாப்பாவுக்கு ரொட்டியும் காயும் தான் பொரியல் பண்ணி விட்டேன். பீக்கங்காய் பொரியல் தான் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சேன். இப்போ எடுத்துகிட்டு போயிட்டா. சரி நாமளுக்கு ரெண்டு ரொட்டி சுட்டேன். எனக்குன்னு தனியாக செய்யறதுக்கு வந்து சங்கட்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இன்னும் வீக்கம் குறையவே இல்லை. ஒரு சைடு நல்லா இருக்குது, ஒரு சைடு வந்து பாருங்கள் எப்படி வீங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. டேப்லெட் ஆறு நாளைக்கு சாப்பிட சொல்லிக்கிறாங்க. சாப்பிட்டே இருக்கிறேன். சரியாக சாப்பிட கூட முடியல. ரொட்டி எடுத்து மெல்றதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஒரு சைடு வச்சு அதக்கிட்டு சாப்பிட்டுக்கிறேன். இந்த சைடு எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒரு சைடில் மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கிறேன். பயத்தோடவே சாப்பிட்றேன். லேசாக வ அசைஞ்சாலும் வலிக்குது. கஞ்சி மாதிரி கிச்சடி மாதிரி வச்சு சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மத்தியானத்துக்கு சரி கிச்சடி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு இப்போதைக்கு இது சாப்பிட்டேன்.
சாப்பிட விட மாட்டேங்குது. காய்ங்கெல்லாம் கெட்டு போயிருமோன்னு பயமாக இருக்குது. காய்ங்கெல்லாம் வந்து பசங்க சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நானும் பெரியவ சாப்பிட்டாதான். அவங்க அப்பா இருந்த வரைக்கும் அவங்க அப்பா கொஞ்சம் சாப்பிடுவார். இப்போ வந்து இந்த பசங்க வந்து சரியாக சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. அதனாலயே இந்த காய்ங்கெல்லாம் செய்யறதுக்கு இஷ்டமே வரமாட்டேங்குது. அவங்களுக்கு கேரட் பிடிச்ச இந்த கேரட்டு, பீன்ஸு, இந்த மாதிரி பீட்ரூட்டு இந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்குது. இந்த பீக்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் செஞ்சு அந்த பிள்ளைங்களுக்கு இறங்கவே மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறது? நேற்றுக்கு ஈவினிங் ஏன் வீடியோஸ் கொடுக்கலன்னாக்கா பல்லு வலினால தான் கொடுக்கல. இப்பயும் பாருங்கள், இந்த இடமெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இந்த இடம் கொஞ்சம் வீங்கினாப்பில் இருக்குது, வலியாக இருக்குது. டேப்லெட் சாப்பிட்டுக்கிறேன், டாக்டருக்கு சொல்லியிருக்கிறாங்க. நானும் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பிடுங்கிடலான்னு சொன்னாங்க. அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி மேலே வந்து கிளிப்பு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அப்புறம் என் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொன்னேன், சரி பண்ணிக்கோ அப்படின்னு தான் சொன்னேன். நானும் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது என்னாச்சுனாக்கா அந்த பல்லோட அந்த இது இது அது ஒரு மாதிரி இருக்கும். அந்த இது வந்து ஸ்லிப்பாகி கீழே வந்துருச்சான், விலகிருச்சான். அதனால் அவங்க சொன்னாங்க மறுபடியும் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னாங்க. எனக்கு இந்த பிரச்சனையே வேணாம் சாமி, எனக்கு பல்லு பிடுங்கிருங்க அப்படின்னேன். இந்த இனி என்ன வலியெல்லாம் தாங்கியிருக்க முடியும். ஒவ்வொரு வாட்டி போகும்போது அந்த இன்ஜெக்ஷன் குத்தி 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 ஒரு மாதிரியா இருக்குது. எவ்வளோதான் வலியை தாங்கிறது. இந்த இன்ஜெக்ஷன் பார்த்தாலே எனக்கு வெறுப்பாக இருக்குது. எனக்கு ஏற்கனவே இந்த உடம்புல பூரா இந்த இன்ஜெக்ஷன் குத்தி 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 ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அந்த இன்ஜெக்ஷன் பார்த்தா வெறுப்பாக இருக்குது. அதனால் எனக்கு பல்லு போனால் போயிட்டு போயிட்டு கிளவியே நீ என்னப்பா என்ன கறியா திங்க போகிற, அதனால எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன். டாக்டர் சொன்னாங்க, சரி இந்த வீக்கம் கொஞ்சம் கொஞ்சம் குறையிட்டு ஒரு ஆறு நாள் கழிச்சு வா, பல்லு பிடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இந்த வீக்கம் குறையறதுக்காக மாத்திரை சாப்பிட்ருக்கேன். அதனால தான் நேற்றுக்கு வந்து வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து எடிட் பண்ண அப்லோட் பண்ண முடியல. ரொம்ப நேரம் பேசணுமா. நேற்றுக்கு வாய் ஆ நல்லா ஓப்பன் பண்ண இப்பயே ஓப்பன் பண்ண முடியல, ரொம்ப இது பெருசாக ஓப்பன் பண்ண முடியல. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் எடிட் பண்ணல. Shorts மட்டும் கொஞ்சமாக எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு கம்முன்னு இருந்துட்டேன். சரி காலைல கண்ணா எடு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால தான் வந்து நேற்றுக்கு வீடியோஸ் கொடுக்கல. சின்னதாக தான் டே விலாக் பண்ணியிருந்தேன். மேலே மாடி எல்லாம் எல்லாம் தூசி இந்த குப்பைங்கெல்லாம் செடிங்கெல்லாம் அப்படி அப்படியே இருந்துச்சுல்ல. நம்ம ஊருக்கு போயிருந்தேன் எல்லாம் இந்த நான் அந்த டைம் தான் மண்ணு காற்றா அடிக்கும். அப்போ நிறைய தூசிங்கெல்லாம் விழுந்திருக்குது. அதை க்ளீன் பண்ணவே இல்லை. நான் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்புறம் வந்து செடிக்கு அந்த இதெல்லாம் போட்டு வச்சதால கீழே மண் விழுந்து விழுந்து மழை தண்ணி பட்டு அது நல்லா ஒட்டிக்கிட்டு டைல்ஸோட நல்லா ஒட்டிக்கிச்சு. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தேன். இன்னும் இருக்குது வேலை, இன்னும் கொஞ்சம் பண்ணலாம். ஒரே மட்டும் பண்ண முடியல. இன்னைக்கு தண்ணி வண்டி எடுக்கணும். தண்ணி எடுத்துட்டு மத்தியானம் கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு. சரி இதுக்கு மேலே நம்ம செய்ய வேண்டாம், நான் சாயங்காலம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி மட்டும் விட்டுட்டு வந்துட்டேன். இனி சாயங்காலம் போய் மறுபடியும் அதெல்லாம் கூட்டி எடுத்துட்டு ரெண்டு மூணு ரெண்டு மூணு செடி சொல்லிக்கிறேன். வந்துச்சுன்னா வச்சுக்கலாம், வச்சு பார்த்துக்கலாம். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு வரலாம், இன்னைக்கு சாயங்காலம் கொடுத்து முடிஞ்சால் கொடுத்துறேன். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.